ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ரெண்டு நாள் கழித்து வரேனே என்னன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் ப்ரேக் எடுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த பிளான்ட் வந்து சென்ற வருடம் என் கணவர் உடல்நல குறைவாக ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ பொக்கே கொண்டு வந்தாங்க. அதில் இருந்த இலைகள் தாங்க. அதை பாட்டில் எடுத்து வச்சு அப்படியே இருக்குது.
ஒரு வருடமாக கிச்சன்லேயே இருந்துச்சு. ஸோ அவங்கள இடமாற்றி வைப்போன்னு ஹாலில் ஜன்னல் கிட்ட வச்சுருக்கேன். இலைகள்லேருந்து முளை வருதுங்க. திரும்ப ஒரு செடி மாதிரி அல்லது ஒரு கிளை மாதிரி உருவாகுதான்னு தெரியலை, பார்ப்போம். கிச்சனுக்கு வாங்க. கிச்சனில் ஒரு பெரிய சோகமே நடந்து போச்சு. அதாவது பதினஞ்சு வருஷமாக என்னோட கூடவே பயணித்த இந்த ஃப்ரிட்ஜு ஒரு வாரமாக ஐசியூவில் இருந்துச்சு. உயிர் போய் போய் வந்துச்சு. ஃப்ரீஸ் ஆகும், ஃப்ரீஸ் ஆகாது, அப்புறம் ஃப்ரிட்ஜு வேலை செய்யாது, ஃப்ரீசர் மட்டும் வேலை செய்யும். இப்படியே நிறைய போராட்டம், அப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து இது கடைசியில் மண்டையை போட்டுடுச்சு. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நெய்ச்சோறு, கறி, கத்திரிக்காய், சிக்கன் ஃப்ரைன்னு சமைச்சி சாப்பிட்டு புது ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு மனசை தயார் பண்ணியாச்சு. ஸோ அந்த இடத்துக்கு எந்த ஃப்ரிட்ஜு செட் ஆகுதோ அந்த ஃப்ரிட்ஜை போய் வாங்கிட்டு வரணும். எல்லோரும் ஹஜ்ஜு பெருநாளுக்கு ரெடி ஆகிட்ருப்பீங்க. நல்லா சந்தோஷமாக பெருநாளை கொண்டாடுங்க. இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைக்கும்போது அப்பப்போ மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Bye for now.